அதுல இன்னொரு நிலை என்ன, இவ்வளவு கொடுமை நடக்குதே, இப்படி நம்ம 4000 ரூபாய்க்கு அலைஞ்சு கொண்டிருக்கிறோமே, இப்ப 2000 ரூபாய் ஆக்கிட்டாங்க. அதை 2000 ரூபாய்க்கு அலைய விடுறிய. எஸ்பிஐல இருந்து 63 பஞ்ச படாரிகளுடைய ஏழைகளுடைய 6000 கோடி ரூபா வருமான வங்கியில வந்து வாங்கியிருக்காங்க, கடனா வாங்கிட்டு கட்டல, அது எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. முந்தானே 6000 கோடி ரூபாய், 1 கோடி 2 கோடி ரூபாய் இல்ல, 100 கோடி 1000 கோடி, அந்த மாதிரி 6000 கோடி ரூபாய் பண முதலைகள் வாங்கிய அந்த கார்பரேட் முதலாளிகள் வாங்கிய அந்த கடனை தள்ளுபடி பண்ணிருக்கான்னா எப்படின்னு பாத்தீங்களா? அதுல இந்த விஜய் மல்லையா என்ற மலை முழுங்கி மல்லையா இருக்கானே, அவன் வாங்கின மட்டும் 1201 கோடி. ஒரு பேங்க்ல சொல்றேன், இந்த மாதிரி பல பேங்க்ல பல பேர் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் இப்ப எவனும் கட்டல, அம்பானி அதானி எவனும் கட்டல. 1201 கோடி ரூபா ஒரு ஆளுக்கு மலை முழுங்கி மல்லையா மட்டும். அவன் இந்த மல்லையா என்பவன் பிஜேபியினுடைய எம்பி, அவன் முன்னாள் எம்பி. நீ தானே எல்லாத்தையும் அவனுக்கு பார்சல் பண்ணி கொடுத்த, அம்புட்டையும் பண்ணிட்டு அவன்கிட்ட பங்கு வாங்கிக்கிட்டு நீ என்ன செய்யற, அவன் தள்ளுபடி பண்ணிட்டு நாங்க 4000 ரூபாய்க்கு எங்களை நாயா போய் அலைய விடுறீங்களடா, எவ்வளவு பெரிய கொடுமை அப்படின்னா அருண் ஜேட்லி விளக்கம் கொடுக்கிறார். அது தள்ளுபடி எல்லாம் செய்யவில்லை, வேற என்ன செஞ்சீங்க, ஒதுக்கி வைத்து விட்டோம்.